வாசுதேவன் அல்லூர் அதிக வீரமும் அதிக மானமும் நிறைந்த ஊர் சரியாக ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு நம்ம சந்தை போட்டு வீழ்த்தலாம் அப்படின்னு இருந்து கிளம்பி வந்த வெள்ளக்கார படையை ஓட ஓட விரட்டி அடித்த எங்களுடைய பாட்டன் மான மரவன் செவ்வாயை ஆண்ட மாமன்னர் புலித்தேவனுடைய மூச்சு காட்டு உதவி கொண்டிருக்கிற மண் இந்த மண் யாரோ புலித்தேவன் என்று வந்த அந்த வெள்ளக்கார எருமை யூசுப் கானை ஓட விட்ட அந்த வாசுதேவன் என்பதுதான் இன்றைக்கு கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காமல் புலித்தேவனுக்கு படை கூடியது போல புலித்தேவன் கூப்பிட்டால் போய் சேர்ந்தோம் என்று எப்படி நாடாரும் கோடாரும் பிள்ளையும் தேவையான பழைய புலித்தேவனுக்கு பிறகு

அதே போல எங்கள் துணை தலைவன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த புள்ளைகளையும் களத்திலே பலி கொடுப்பார் அந்த எங்க பாட்டம் குளித்தவருக்கு அன்றைக்கு இக்கட்டான சூழலிலே அச்சு படையும் பிரெஞ்சு படையும் உதவி செய்கிற புலித்தேவரே எங்கள் உதவியை பெற்றுக் கொண்டு நினைக்காது என்று சண்டை போடு என்று சொன்னபோது வேண்டாம் நான் தனிச்சு நிற்பேன் தன்மானத்தோடு நிற்பேன் என்று அந்த கட்சி பிரெஞ்சு படை உதவியை மறுத்தார் அதே போல எங்கள் புலித்தலைவன் அமெரிக்காவும் சீனாவும் உதவியை நாடிய வேண்டாம் நான் தன்மான

முதலில் சார் என்று கேட்டு எனக்கு கொஞ்சம் ஐபிஎஸ் போட்டு கொடு எனக்கு கொஞ்சம் ஐஏஎஸ் போட்டு கொடு கொஞ்சம் தேவையான சீட்டு கொடு கொஞ்சம் மரவருக்கு சீட்டு கொடு கொஞ்சம் கோலாருக்கு சீட்டு கொடு கொஞ்சம் வண்ணியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடு கொஞ்சம் டிஎன்எஸ்சி கொடு கொஞ்சம் டி நாட்டிஃபை கொடு நாங்க யார்ட்ட யாரெல்லாம் உலகத்தினுடைய முதல் வணிக கப்பலை நிறுவி அதில் முத்துக்களையும் பகலங்களையும் ஏற்றி கொண்டு கிடைக்க சென்ற வடிவளம் என்ற பாண்டியனுடைய வாரிசுகள் கருணாநிதியும் ஜெயலலிதாவிட்டையும் ஸ்டாலின்கிட்டையும் கையில் இருக்கிறார் ஒத்த சீட்டுக்கு ரெட்ட சீட்டுக்கு இவ்வளவு பெரிய மீச நாங்க யார் ஆண்ட பரம்பரை இவ்வளவு பெரிய மீச வச்சுட்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு வண்டி யார் இன்றைக்கு பெருமையாடு பேசுறோம் நாங்கள் பாண்டியர் வழி வந்தவர்கள் நாங்கள் சேரர் வழி வந்தவர்கள் நாங்கள் சோழர் வழி வந்தவர்கள் யார் பாண்டியருக்குள்ள யார் பாண்டியர் ஆரியர்கள் இந்த மண்ணுக்கு வந்த பொழுது ஆயிரம் ஆரியர் தலை அறுத்து வையையாத் கரிலே ஈசிய ஆரிய படையெனும் பாண்டியர் வழி வந்தர் எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறான் மொத்த சிட்டுல ரத்த சிட்டுகம் அதே பாண்டியன் ஆண்ட ஊர் பாண்டிய கண்ட மலை பாண்டியன் ஆண்ட அருவி பாண்டியர் குளித்த குற்றாலும் இன்னைக்கு செங்கல் சூளைகளுக்கும் கனிம பல திருட்டுக்கும் எம் சாண்டலுக்கும் பறிபடுது அதற்கு துணை மொழி அஞ்சுக்கும் பத்துக்கும் நிற்கிறோம் நாங்க யார் கதைகள் இறைவன் யாருன்னு தெரியாம வரலாறை நாங்கள் கற்பிக்க வந்திருக்கிறோம் நானும் தெரிஞ்ச ஒரு கலங்க வச்சுக்கிட்டு ஒரு மஞ்சள் சொப்பு போட்ட வச்சுக்கிட்டு கையில மஞ்சள் சொப்பு கையில கட்டிக்கிட்டு மரத்தில் உள்ள அப்படின்னு தெரிஞ்சேன் ஏ ஏய் திமிறந்து திருந்தால் என்னை மாற்றி வியாதி போல நாம் ஆண்ட பரம்பரை எப்ப ஒன்ஸ் அபா கேன் லாங் லாங் இப்ப யாரு அடிமை என்று உணர்த்தியவன் எங்கள் அண்ணன் செந்தவள்ளா சீமா நாம் தேவரல்ல நாடா

தேசியமும் தெய்வீகம் எங்கள் கண்கள் என்ற எங்கள் பாத்தங்களில் தமிழ் தேசியமும் தமிழும் எங்கள் இரு கண்கள் என்று நாங்கள் இருக்கிறோம் புரிந்து கொண்டு தமிழ் தாயின் பிள்ளைகள் எங்கள் சொந்தங்கள் நீங்கள் வர வேண்டும் சொல்லுங்க இந்த ஊர்ல ஆசிரியர்கள் ஸ்டாலின் வரட்டும் நாளைக்கே உதயநிதி ஸ்டாலின் வரட்டும் எடப்பாடி பழனிசாமி வரட்டும் யார் யார் தலைவரை எல்லாத்தையும் கூட்டுவாங்க இதே போல ஒரு கூட்டத்தை வாசகர்கள் இந்த இளைஞர் படைய கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம

ஒரு புரட்சி ஏற்படுகிறது தமிழ்நாட்டில் கூத்தாடியின் பக்கம் நிற்கிற கூட்டமா கொள்கை தலைவனின் பக்கம் நிற்கிற கூட்டமா என்று காலம் பார்க்கிறோம் நாங்கள் பொழுதுபோக்கு தரத்திலே தலைமுறை தேர்தல் கூட்டம் அல்ல புரட்சிகர போராட்ட களத்திலே தலைமுறை தேர்தல் கூட்டம் என்ற ஒரு கூட்டம் உருவாகிறது எங்க அண்ணன் சீமான் சிறை சீமானை நடிச்சு நான் வந்து போகல ரெண்டாயிரத்தி பத்திர போன இதே தென்காசி மாவட்டம் வீராண கிராமத்துல ஒரு கூ பிறந்தவன் தான்